அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்று அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாதி மாதம் பதினேழாம் நாள். மேசராசி அன்பர்களே, இன்று எதிலும் அவசரம் வேண்டாம். புதிய முயற்சிகளையும் வீண் அலைச்சலையும் தவிர்ப்பது மிக அவசியம். குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். எதிர்பாராத செலவுகளால் சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் பற்று விரைவில் எச்சரிக்கையாக இருக்கவும். இன்று சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் சிரமங்களை குறைத்து கொள்ளலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கிய பிரமுகர்களால் ஆதாயம் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, மனதில் தைரியமும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். தந்தை வழி உறவினர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையில் சிறு சிறு சங்கடங்கள், வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும். இன்று முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமை அவசியம். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மிதுனராசி அன்பர்களே, செலவுகளை சமாளிக்க தேவையான பணம் கைக்கு வரும். உறவினர்களிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். நண்பர்கள் தொடர்பு கொண்டு மகிழ்ச்சி தரும் தகவல் ஒன்றை கூற வாய்ப்புண்டு. சிலருக்கு வீட்டில் குடும்பத்துடன் தெய்வ வழிபாடு செய்யும் வாய்ப்பு ஏற்படும். வியாபாரத்தில் கூடுதல் உழைப்பு தேவைப்படும். இன்று மகாவிஷ்ணு வழிபாடு நற்பலன்களை கூடுதலாக தரும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுடன் செலவுகளும் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு இன்று கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. கடகராசி அன்பர்களே, மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணையிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த மனவர்த்தங்கள் நீங்கும். தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிற்பகலுக்கு மேல் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் பணியாளர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். இன்று தட்சணாமூர்த்தியை வழிபட தடைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கக்கூடும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களிடம் எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். இளைய சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லவும். வியாபாரத்தில் விற்பனை சுமார்தான். இன்று நீங்கள் அம்பிகையை வழிபட மனதில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் சில பிரச்சனைகள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். கன்னிராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை காலையிலேயே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வெளியூரில் இருந்து வரும் செய்தி உங்கள் முன்னேற்றத்துக்கு உதவுவதாக இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புள்ளது. வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். இன்று வெங்கடேச பெருமானை வழிபட நன்மைகள் கூடுதலாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் பணவரவு கிடைக்கக்கூடும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, மனதில் தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். வாழ்க்கை துணையால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். காரம் மற்றும் புளிப்பான உணவுகளை தவிர்க்கவும். எதிர்பாராத செலவுகளால் சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் ஓரளவுக்கே கிடைக்கும். இன்று விநாயக பெருமானை வழிபடுவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் வீண் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கவும். விருச்சிக ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக செலவு செய்வீர்கள். நண்பர்கள் வழியில் வீண் பிரச்சனைகளும் செலவுகளும் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் பங்குதாரர்களால் சங்கடங்கள் உண்டாக வாய்ப்புள்ளது. இன்று பைரவரை வழிபட முயற்சிகள் சாதகமாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் வீண் செலவுகள் ஏற்படும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணிச்சுமையின் காரணமாக உடல் அசதி ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாளாக எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளுக்கும் வாய்ப்புண்டு. மாலையில் மனதுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வீண் செலவுகள் மனச்சஞ்சலம் ஏற்படுத்தும். இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபட நற்பலன்கள் கூடுதலாகும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். புராணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் செலவுகளால் மனச்சஞ்சலம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். மகர ராசி அன்பர்களே, பணப்புழக்கம் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் இழுபறியானாலும் முடிந்துவிடும். உறவினர்களிடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் பெரியவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். தந்தை வழி உறவுகள் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்தில் அதிகரிக்கும் விற்பனை மகிழ்ச்சி தரும். இன்று அம்பிகையை வழிபட சிரமங்கள் விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில் வீண் செலவுகள் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சகோதரர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். கும்பராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாக சற்று அலைச்சலும் செலவுகளும் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. இன்று லட்சுமி நரசிம்மரை வழிபடுவதன் மூலம் தடைகள் விலகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறருக்கு கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கக்கூடும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் சுமூகமாக நடந்து கொள்ளவும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கிய முடிவு எடுப்பதை தவிர்க்கவும். மீனராசி அன்பர்களே, இன்றைக்கு புதிய முயற்சிகள் சாதகமாகும். வழக்கமான பணிகளையும் குறித்த நேரத்துக்குள் முடித்துவிட்டு உற்சாகமாக இருப்பீர்கள். பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த செலவுகளுக்கு வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களிடம் இணக்கமாக நடந்து கொள்ளவும். இன்று மகாலட்சுமியை வழிபட நல்ல திருப்பம் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழியில் ஆதாயம் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.